ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் 104, 105ஆம் சங்கீதங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். 104ஆம் சங்கீதத்திலே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லுகிறதான சங்கீதக்காரன், என் தேவனாகிய கர்த்தர் மிகவும் பெரியவர், மகிமையும் மகத்துவமும் உள்ள தேவனாக இருக்கிறார், அதனால் அவரை நான் ஸ்தோத்தரிப்பேன் என்பதாக கூறுகிறார். தொடர்ந்து இரண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, ஒளியை வஸ்திரமாக தரிக்கிறவர், வானங்களை திரையைப் போல விரிக்கிறவர், தமது மேல் வீடுகளை தண்ணீராலே மச்சிப்பாவி மேகங்களை ரதமாக்கி காற்றினுடைய செட்டைகளின் மேல் தேவன் செல்லுகிறார். தம்முடைய தூதர்களை காற்றுகளாக, தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாக செய்கிறார். பூமி ஒருபோதும் நிலை பெறாதபடிக்கு அதன் ஆதாரங்கள் மேல் அதை ஸ்தாபித்திருக்கிறார். வஸ்திரத்தினாலே மூடுவது போல மூடினார். பர்வதங்களின் மேலே தண்ணீர்கள் நிற்கும்படியாக செய்தார். இந்த தண்ணீர்கள் மலைகளில் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி தேவன் ஏற்படுத்தின இடத்திலே சென்று நிற்கிறது. திரும்பவும் வந்து பூமியை மூடிக்கொள்ளாதபடி கடவாதிருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகளை வரவிடுகிறார். மலைகளின் நடுவே ஓடும்படியாக செய்கிறார். வெளியின் ஜீவங்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கிறார். காட்டு கழுதைகளும் தாகத்தை தீர்த்து கொள்ளும்படியாக தண்ணீர் கிடைக்கிறது. அவைகளின் ஓரமாக ஆகாயத்து பறவைகள் சஞ்சரிக்கிறது. கிளைகளின் மேலிருந்து ஆகாயத்து பறவைகள் பாடுகிறது. தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார். கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாய் இருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய படைப்பிலே தண்ணீர் எப்படியெல்லாம் பிரவாகித்து ஓட வைக்கிறார், எங்கெல்லாம் தண்ணீர் புறப்பட்டு வரும்படியாக செய்கிறார் என்பதை சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்திலே கூறுகிறார். மாத்திரமல்ல, உம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் குறைக்குவீர் என்று சொல்லும் பொழுது வானத்திலே இருந்து மழை வருகிறதையும் அந்த மழையின் நிமித்தமாக பூமி செழிப்பாக காணப்படுகிறதையும் சங்கீதக்காரன் கூறுகிறார். பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படிக்கு மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷனுக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் முளைப்பிக்கிறார். மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சரசத்தையும் அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் அவனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் தேவன் விளைவிக்க செய்கிறார். கர்த்தருடைய விருட்சங்கள் அவர் நாட்டின லீபனோனின் கேதுருகள் சாரத்தினாலே நிறைந்திருக்கும். அங்கே குருவிகள் கூடுகட்டும், தேவதாரு விருட்சங்களில் கொக்குகளின் குடியிருப்பு என்று பார்க்கிறோம். உயர்ந்த பர்வதங்கள் வரையாடுகளுக்கும் கண்மலைகள் குழி முசல்களுக்கும் வீடாக அடைக்கலமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படியாக தேவன் தாம் உண்டு பண்ணினதான எல்லா ஜீவ ஜந்துகளுக்கும் தங்கும் ஸ்தலத்தை ஏற்படுத்தினார். அது மாத்திரமல்ல, சந்திரனை அவர் கால குறிப்புக்காக படைத்தார். சூரியனையும் அவர் அதற்காகவே படைத்தார். இருளை கட்டளையிடுகிறார், அப்பொழுது ராச்சாமமாகிறது. அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும்படியாக பாலசிங்கங்கள் இரையை தேடி ஓடி தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படிக்கு தேடுகிறது. சூரியன் உதிக்கையில் அந்த காட்டு மிருகங்கள் படுத்துக் கொள்ளுகிறது.
மனுஷன் அப்பொழுது சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் பண்ணைக்கும் புறப்பட்டு செல்லுகிறான் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஞானமாக தேவன் இந்த பூமியை படைத்ததோடு மாத்திரமல்லாமல் இந்த பூமி இயங்குகிற காரியங்கள், பூமியில் உள்ளவைகள் இயங்குகிற காரியங்களையும் ஏற்படுத்தி இருப்பதை இந்த வசனங்கள் உணர்த்துகிறது. 24ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது, அவைகளை எல்லாம் ஞானமாய் படைத்தீர், பூமி உம்முடைய பொருள்களினாலே நிறைந்திருக்கிறது என்பதை அவர் விவரித்து கூறுகிறார். பெரிதும் விஸ்தாரமான இந்த சமுத்திரமும் அப்படியே இருக்கிறது. அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணற்ற ஜீவன்கள் உண்டு என்று சொல்லி சமுத்திரத்தில் இருக்கிறதான மீன்கள் இன்னும் பலவிதமான ஜீவ ஜந்துகளையும் தேவனுடைய ஞானம் உண்டாக்கிற்று என்று கூறுகிறார். அதே சமயத்திலே அந்த சமுத்திரத்திலே கப்பல்கள் ஓடுகிறது. அதிலே விளையாடும்படிக்கு பெரிய மீன்கள், திமிங்கலங்கள் இருக்கிறது. ஏற்ற வேளையிலே ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் யாவும் உம்மையே நோக்கி இருக்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரன் கூறுகிறார். அதனாலே அவைகள் தேவன் கொடுக்கும் பொழுது வாங்கி கொள்ளும். அவருடைய கையை திறந்து அவர் அளந்து கொடுக்கும் பொழுது நன்மையால் அவைகள் திருப்தியாகும் என்று பார்க்கிறோம். அதே சமயத்திலே உமது முகத்தை மறைக்க அவைகள் திகைக்கும், அவைகளின் சுவாசத்தை வாங்கி கொள்ள அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும் என்பதாக நாம் பார்க்கிறோம். இதே தான் இயேசுவும் கூட மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே சொல்லும் பொழுது, ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைப்பது இல்லை, அறுப்பது இல்லை, ஆனாலும் அவைகளை உம்முடைய பரமபிதா போஷிக்கிறார் என்று சொல்லி, அதனாலே நீங்கள் என்னத்தை உண்போம் என்னத்தை உடுப்போம் என்று சொல்லி கவலைப்படாதீர்கள். அஞ்ஞானிகள் அவைகளை குறித்து கவலைப்படுகிறார்கள். நம்முடைய பரமபிதா நமக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறார், அவர் நமக்கு கொடுப்பார் என்று இயேசு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்மை உண்டாக்கின தேவன், நாம் காண்கிற யாவையும் உண்டாக்கின தேவன், அவர் நமக்கு தேவையானதை தருவார், நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, 105ஆம் சங்கீதம் முதல் 5 வசனங்களை வாசிக்கும் பொழுது கர்த்தரை துதிக்கிறதான ஒரு காரியத்தை நாம் அங்கு பார்க்க முடிகிறது. அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி அவரை பாடி கீர்த்தனம் பண்ணி அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள் என்று கூறுகிறது. அவருடைய பரிசுத்த நாமத்தை மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக என்று பார்க்கிறோம். கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாட வேண்டும். அவருடைய தாசனாகிய ஆபிரகாமின் சந்ததியாகிய நாம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட யாக்கோபின் புத்திரராயிருக்கிற நாம், அவர் செய்த அதிசயங்களை, அவருடைய அற்புதங்களை, அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளை நினைவு கூறும்படியாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து இருக்கிறதான வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது தேவன் நமக்கு எப்படியெல்லாம் நன்மை செய்தார் என்பதை நினைவு கூற வேண்டும் என்பதை சங்கீதக்காரன் வலியுறுத்துகிறார். 8ஆம் வசனம், 1000 தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும் ஈசாக்கு கிட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார். யாக்கோபுக்கு பிரமாணமாக இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். உங்கள் சுதந்திர பாகமான தேசத்தை உங்களுக்கு தருவேன் என்று சொன்ன தேவன் அக்காலத்திலே அவர்கள் கொஞ்ச ஜனமாக இருந்தார்கள், பரதேசிகளாக காணப்பட்டார்கள். ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்திற்கும் ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு ராஜ்யத்திற்கும் போகிறவர்களாக நாடோடிகளைப் போல காணப்பட்டார்கள். அவர்களை ஒடுக்கும்படிக்கு ஒருவருக்கும் இடம் கொடுக்கவில்லை. அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை ஆண்டவர் கடிந்து கொண்டார். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடக்கூடாது, என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யக்கூடாது என்று தேவன் எச்சரித்தார் என்று சொல்லி சங்கீதக்காரன் நினைவு கூறுகிறார். அதே போல அவர் தேசத்திலே பஞ்சத்தை வருவித்து ஆகாரம் என்னும் ஆதரவு கோலை முறித்தார். அவர்களுக்கு முன்னாலே யோசேப்பு என்கிறதான ஒரு புருஷன் சிறையாக விற்கப்பட்டு அந்த இடத்திலே போய் தேசத்தை காப்பாற்றும்படியாக, உணவு எல்லாருக்கும் உண்டாகும்படியாக, அவனை சிறைச்சாலையிலிருந்து அதிபதியாக மாறும்படியாக தேவன் செய்தார். அந்த இடத்திலே இஸ்ரவேல் ஜனங்களையும் குடியேற பண்ணும்படியாக செய்து அவர்களை பலுகி பெருக செய்து அவருடைய சத்துருக்களை பார்க்கிலும் பலவான்களாக மாற பண்ணினார். தம்முடைய ஜனங்களை பகைக்கவும் தம்முடைய ஊழியக்காரரை வஞ்சனையாய் நடத்தவும் அவர்களுடைய இருதயத்தை மாற்றினார். ஆனால் தாசனாகிய மோசேயையும் தாம் தெரிந்து கொண்ட ஆரோனையும் தம்முடைய ஜனத்தை சந்திக்கும்படியாக தேவன் அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இவர்கள் அங்கே போய் அடையாளங்களையும் காமின் தேசத்திலே அற்புதங்களையும் செய்தார்கள். இருளை அனுப்பி அந்தகாரத்தை உண்டாக்கினார். அவருடைய வார்த்தையை எதிர்ப்பார் இல்லாதபடிக்கு அதிகாரமுடையவராக இருந்தார். அவருடைய தண்ணீர் இரத்தமாக மாறினது. அவருடைய மீன்கள் செத்து போனது. அவருடைய தேசம் தவளைகளாலே நிறைந்திருந்தது. ராஜாக்களின் அறை வீடுகளும் கூட தவளைகளால் நிறைந்திருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் கட்டளையிடும் பொழுது வண்டுகளும் பேன்களும் வந்தது. மலைகளை கல்மலையாக மாற பண்ணினார். அவருடைய தேசத்திலே ஜுவாலிக்கிற அக்னியை வர பண்ணினார். திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் அழிந்து அவைகளுடைய எல்லைகளிலுள்ள எல்லா மரங்களையும் தேவன் முறித்து போட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் கட்டளையிட்ட பொழுது வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் அவர்களுடைய தேசத்தில் உள்ள பூண்டுகளையும் செடி கொடிகளையும் அழித்து போட்டது, நிலத்தின் கனிகளை எல்லாம் தின்று போட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய தேசத்திலே தலைசன்களை அனைத்தையும் அவருடைய பெயரில் முதற் பலனான யாவரையும் சங்கரித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்டதான நேரத்திலே அந்த ஜனங்கள் வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்டார்கள். அவர்கள் கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. எகிப்தியர் அவர்களுக்கு பயந்ததினால் அவர்கள் புறப்பட்ட பொழுது மகிழ்ந்திருந்தார்கள் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. இப்படியாக தேவன் தம்முடைய ஜனங்களை எகிப்திலே அழகாக நடத்தினார், அற்புதமாக நடத்தினார். அதை நினைவு கூறும்படியாக நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் புறப்பட்ட பொழுது அவர் மேகத்தை வானத்திலே விரித்தார், இரவை வெளிச்சமாக்குகிறதற்காக அக்னியையும் தந்தார். கேட்டார்கள், காடையை கொடுத்தார். வானத்தின் அப்பத்தினாலே அவர்களை திருப்தியாக்கினார். கன்மலையை திறந்தார், தண்ணீர் புறப்பட்டு வந்தது, அவர்கள் தண்ணீரை குடித்தார்கள். தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமுக்கு சொன்னதான காரியத்தையும் தேவன் நினைத்து தம்முடைய ஜனத்தை களிப்போடும் தாம் தெரிந்து கொண்டவர்களை கம்பீர சத்தத்தோடும் புறப்பட பண்ணினது மாத்திரமல்லாமல் தம்முடைய கட்டளையை காத்து நடக்கும்படிக்கு, தமது நியாய பிரமாணத்தின் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு புறஜாதிகளுடைய தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்ன தேவன் நிச்சயமாகவே அவர்களுக்கு கொடுத்தார். அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை அவர்கள் சுதந்திரிக்கும்படியாக செய்தார். வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் பல தலைமுறைகள் ஆனாலும் பல வருட காலங்கள் ஆனாலும் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். இந்த நாளிலேயும் கூட நம்முடைய வாழ்க்கையிலேயும் அநேக நேரத்திலே ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரே, நிறைவேறவில்லையே என்கிறதான ஏக்கம் இருக்கிறது என்று சொன்னால் நம் தேவனை துதிப்போம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் அவர் மாறாதவர். நம்முடைய தேவன் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வாக்கு பண்ணியும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று வேதம் சொல்லுகிறது. அதை விசுவாசித்து நடப்போம், தேவனுடைய ஆசீர்வாதங்களை காண்போம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கு வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you all.